இந்த உலகத்திலே ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம்ன்றது இந்த குடும்பம்தான். அப்படி என்றால் இந்த கணவன் மனைவி பிள்ளைகள் அவர்களுடைய உறவு. இந்த உறவிலே ஆண்டவருடைய பிள்ளைகள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் வேதம் சொல்லும்போது ஆண்டவர் சொல்றாரு, கிறிஸ்து சபையை நேசிக்கிறது போல. அப்படின்னா ஆண்டவர் வந்து எப்படி நம்மை நேசிக்கிறாரோ அதே போல நாமும் குடும்பத்தில் கணவன் மனைவி பிள்ளைகள் அப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். உங்களுக்கு புரியும்னு நான் நினைக்கிறேன், கவனிங்க. குடும்ப வாழ்க்கையை ஆண்டவர் எப்படி பார்க்கிறார், இல்லை என்றால் எப்படி நமக்கு கற்றுக் கொடுக்கிறார் என்றால், அவர் நம்மை ஆண்டவர் நம்ம மேல எப்படி அன்பு வச்சாரோ அதே போல நாமும் நம்முடைய குடும்பத்தை நம்ம நேசிச்சு நம்ம நடத்தணும் அப்படின்னு ஆண்டவர் விரும்புகிறார். அப்போ இந்த உலகத்திலேயே நம்முடைய வாழ்க்கையிலே மிக கஷ்டமான ஒன்று என்ன அப்படின்னா, ஆண்டவர் நம்மை பாதுகாக்கிறது, நம்மை அவருடைய கைக்குள்ள வச்சிருக்கிறது தான் ஒரு மிகப்பெரிய நேசம். அது ஒரு மிகப்பெரிய சாக்ரிஃபைஸ் கூட நான் சொல்லுவேன். நம்ம மனிதர்களாக இருக்கிறதுனால நம்முடைய சரீரம் மண்ணாக இருக்கிறது, நம்ம அந்த பக்கம் இந்த பக்கம் சாயிரோம், சில நேரங்களில் விழுகை வருகிறது, ஆண்டவருக்கு பிரியமாக நடக்க முடியறதில்லை. ஆனால் நம்மளை ஆண்டவர் விடாதபடி நம்மளை காத்து நம்ம மேலே அன்பு செலுத்தி நமக்காக நாம் தியாகம் பண்றதை விட நம்மோடு கூட வாசம் பண்றதுக்கு ஆண்டவர் பெரிய தியாகம் பண்றார். அந்த அன்பு குடும்பத்தில் இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். கடந்த நாட்களில் என்னுடைய இருதயத்தை மிக பாதித்த ஒரு காரியம், நான் வந்து இந்த குடும்பத்திற்காக வந்து குடும்பங்களுக்காக அதிகமாக நேரம் செலவு பண்ணி அவர்களுக்காக திருச்சபையில் மாதா மாதம் வந்து ஒவ்வொரு மீட்டிங்ஸ் ஒவ்வொரு மாதம் வைத்து செய்கிறதற்கு ஒரு ஒரு காரணம், ஒரு சம்பவம் தான் என்னை வந்து அப்படிப்பட்ட ஒரு அந்த குடும்பத்தின் மேலே ஒரு கேர் எடுக்கணும் அப்படின்ற சூழ்நிலைக்கு என்னை கொண்டு வந்துருச்சு. அதை உங்களோட சொல்கிறேன். நான் இதற்கு முன்பாக கூட திருச்சபையில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன் இதை. நம்முடைய திருச்சபையிலிருந்து அருமையான பாஸ்டம்மா இன்னும் தேவனுடைய பிள்ளைகள் ஒரு ஊழிய குடும்பம் சேர்ந்து தவறாமல் மாதா மாதம் வந்து இந்த ஜெயில், இந்த சிறுவர் ஜெயிலில் வந்து அவங்க போய் ஊழியம் செஞ்சிட்ருக்காங்க. அவர்களுக்கு அந்த பிள்ளைகளுக்கு பொருட்களை கொடுத்து, பிள்ளைகளுக்கு சாப்பாடு பொருட்களை கொடுத்து, இல்லைன்னா அவங்கள போய் கேர் எடுத்து அப்படி செஞ்சிட்ருக்காங்க. மாதம் மாதம் அந்த ஊழியத்தை செஞ்சிட்ருக்காங்க.
அப்போ கடைசி விஷயாக அவங்க போய் ஊழியம் செய்யும்போது கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பிள்ளைங்க, சிறுவர் ஜெயிலில் இருபத்தி ரெண்டு பிள்ளைங்க இருந்திருக்காங்க இந்த கோயம்புத்தூர்ல. அப்போது ஒவ்வொருத்தரையாக அவங்க விசாரித்து அவங்களுக்காக ஆறுதல் சொல்லி அவங்களுக்காக எதிர்காலத்தை குறித்து இதெல்லாம் சொல்லும்போது ரொம்ப ஷாக்கான ஒரு நியூஸை அவங்க சொன்னாங்க. அந்த இருபத்தி ரெண்டு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் ஒன்று அவங்க அம்மா இல்லை, இல்லைன்னா அவங்க அப்பா இல்லை, யாரோ ஒருத்தர் இறந்து போயிருக்காங்க, இல்லைன்னா ரெண்டு பேருமே இல்லை. அம்மா அப்பா இருக்கிற பிள்ளைங்க யாருமே அங்கே இல்லை அப்படின்ற அந்த நியூஸை சொன்ன உடனே எனக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. அப்பதான் நினைச்சேன், ஒரு குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவி என்கிறவர்கள் வந்து எவ்வளவு முக்கியம். அப்பாவுடைய ஸ்தானத்துல அப்பா இல்லைன்னாலும் அம்மாவுடைய ஸ்தானத்துல அம்மா இல்லைன்னாலும் ஒரு குடும்பம் வந்து ரொம்ப அதி கதி கலங்கிரும். அந்த அந்த குடும்பம் சரியான குடும்பமா இந்த உலகத்துல இருக்க முடியாது. ஒரு குடும்பத்திற்கு மிக அவசியமானவர்கள் தாயும் தகப்பனும் ரெண்டு பேருமே. ஒருத்தருடைய வழிகள் சரியில்லைன்னாலும் ஒருத்தர் மாற்று வழியில போனாலும் பிள்ளைகள் இடறி போவதற்கு பெரிய வாய்ப்புகள் இருக்கிறது. உடனே இந்த செய்தியை வந்து இந்த இந்த நியூஸை நான் கேள்விப்பட்ட உடனே வந்து எனக்கு வந்து உடனே வந்து தகப்பனும் தகப்பனோ தாயோ இல்லாத பிள்ளைகளுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப கஷ்டம்னு நினச்சி திருச்சபையில் ஒரு நாள் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தேன். இன்று மாலையில் நம்ம இந்த மாதிரி ஒரு ஞாயிற்றுக்கிழமை மாலையில் நம்முடைய திருச்சபையில் கணவன் கணவனை இழந்தவர்கள் இல்லைன்னா மனைவியை இழந்தவர்கள், கைவிடப்பட்டவர்களாக இருக்கலாம், இறந்து போனவங்களா இருக்கலாம், அவங்க வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுத்தேன். அந்த அறிவிப்பில் பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு பேர் வந்துட்டாங்க. நான் வந்து ஒரு ஏழு பேர் எட்டு பேர் வருவாங்கன்னு நினச்சேன். ஆனால் இருபத்தஞ்சு பேரை பார்த்த உடனேயே எனக்கு ச்சே, இத்தனை பேர் அப்போ வந்து கணவன் இல்லாமல் இருக்கிறார்களா, கணவனால் கைவிடப்பட்டிருக்கிறார்களா, மனைவி இல்லாமல் இருக்கிறாங்களா இவங்கள அப்படின்னு சொல்லி அடுத்த வாரம் திருச்சபையில் வந்து உங்களுக்கு தெரியும் ஒரு பேனரில் அது ஒரு பேப்பரை நான் ஒட்டி யாரெல்லாம் கணவன் இல்லையோ மனைவி இல்லையோ அவங்க அவங்களுடைய பேரையும் அவங்களுடைய ஃபோன் நம்பரையும் அதில் எழுதிருங்க அப்படின்னு. நீங்கள் நம்ப மாட்டீங்க, கிட்டத்தட்ட தொண்ணூறு பேர் தொண்ணூறு பேர் எங்கள் திருச்சபையில் ரெண்டு ஆராதனையும் சேர்த்து குறைஞ்சது ஒரு ஆயிரத்தி இரநூறு பேருக்குள்ளே வரலாம், தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்குள்ளே ஜனங்கள் வரலாம். ஒரு ஆயிரம் பேர் இருக்கிற திருச்சபையில் தொண்ணூறு பேர் யாரோ ஒருத்தரை இழந்தவர்கள் இருக்கிறார். யாரோ ஒருத்தர் கணவனோ மனைவியோ இல்லாதவங்க இருக்கிறாங்க. அவர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு கூடுகை வைத்தேன்.
அந்த கூடுகை வைத்து அவர்களுக்காக ஜெபிச்சு ஒரு மீட்டிங் ஒன்று நடத்தினேன். அந்த மீட்டிங்கில் நான் வந்து பிரசங்கம் பண்ணி கொண்டு இருக்கும்போதே சாபத்தை குறித்து தான் அந்த முதல் நாளில் அந்த சாபத்தை குறித்து என் மனசில் வந்துட்டே இருக்கு. ஸோ கணவன் இழப்பது, மனைவியை இழப்பது, அது ஒரு சாப சந்ததியை சேர்ந்தது. ஆண்டவர் நமக்கு தீர்க்க ஆயுசை கொடுக்குறாரு, அதை நம்ம முறியடிக்கணும் அப்படின்னு பேசிக்கொண்டே இருக்கும்போது என் மனசுக்குள்ளே தோணுது, நான் அடுத்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறேன். இந்த கூட்டத்திலேயே அம்மாவும் மகளும், அம்மாவுக்கும் கணவனார் இல்லை, மகளுக்கும் கணவனார் இல்லை, அப்படிப்பட்டவங்க நீங்க எழும்பி நில்லுங்க அப்படின்னு சொன்ன உடனேயே கிட்டத்தட்ட அதுலேயே கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர் வந்து அம்மாவும் மகளுமா வந்திருந்தாங்க. அம்மா விதவையா இருக்காங்க, மகள் விதவையா இருக்காங்க. அம்மாவுக்கு ரெண்டு பிள்ளைங்க, அவ அவ விதவையானாங்க, இவங்க ரெண்டு பிள்ளைங்க விதவை. அம்மாவும் மகளும் ஷாக் ஆயிட்டேன். ஒரு சிலரை கூப்பிட்டு தனியா விசாரிக்கும் போதுதான் தெரிஞ்சிருச்சு, அந்த அம்மாவுக்கு அம்மாவுக்கும் கணவனார் இல்லை, இவங்களுக்கு கணவனார் இல்லை, இவங்களை விட்டுட்டு போயிட்டாரு. இப்ப மகளுக்கு கணவனார் இல்லை, அவங்கள விட்டுட்டு போயிருக்காங்க. எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிட்டேன் நான். இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த முதல் நாள் குடும்ப இந்த ஃபாஸ்டிங் ப்ரேயர்ல நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையிலே இருக்கிற குடும்ப சாபத்தை நம்ம ஜெயிக்கணும். குடும்ப சாபம் என்று ஒன்று இருக்கிறது, வம்சாவளி சாபம். தாத்தா, அப்பா, இல்லைன்னா பாட்டி, அம்மா, வம்சாவளி சாபம். அம்மாவுக்கு அம்மாவுக்கு அம்மாவோட கணவனார் ஒழுங்கா இல்லை, பிள்ளையோட இல்லை, பேர பிள்ளையோட இல்லை. அம்மாவுக்கு ஒரு வியாதி, அவங்களுக்கு ஒரு வியாதி, இவங்களுக்கு அம்மாவுடைய கணவனார் குடிகாரர், இவங்க குடிகாரர், அப்படியே குடிகாரர். அம்மா அப்பா வந்து அப்பாவுக்கு அம்மா இந்த மாதிரி ஆயிட்டாங்க, அதே போல பிள்ளைக்கும் மனைவி இப்படி ஆயிட்டாங்க. இந்த மாதிரி நான் வந்து குடும்பங்களிலே இந்த சாப கட்டுகள் இருக்கிறத நான் பார்க்கிறேன். பொதுவாக பிரசங்கங்கள் வந்து நமக்கு உண்டு, உண்மையிலே நமக்கு விசுவாசமான வார்த்தை இருக்கிறது. நம்மேல் விழுந்த எல்லா சாபங்களையும் ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற பண்ணினார். நான் அதை பிலீவ் பண்றேன், நான் அதை நம்புறேன். ரட்சிக்கப்பட்ட ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு, ஞானஸ்நானம் எடுத்த ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு நிச்சயமாய் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு சாப கட்டு அவர்களை பின்தொடராது அப்படின்றத நான் பிலீவ் பண்றேன், நான் வந்து நம்புறேன். ஆனால் என்னமோ இவர்கள் ஒழுங்காக ரட்சிக்கப்படலையோ, இல்ல ஒழுங்காக ஆண்டவரை பிடிக்கலையோ, நிறைய பேருடைய குடும்பத்துல ரட்சிக்கப்பட்டதற்கு பிறகு கூட அந்த சாப கட்டுகள் பின்தொடர்றதை நான் பார்க்கிறேன், என்னுடைய ஊழியத்துல பார்க்கிறேன். அப்ப அதை குறித்து இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்திலே நான் ஜெபித்து கொண்டே இருந்தேன். ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையிலே நீங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக அந்த சாப கட்டுக்குள்ள நீங்க இருந்தீங்களோ இல்லையோ, ஆனால் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதற்கு பிற்பாடு நிச்சயமா நீங்க அந்த சாப கட்டுக்குள்ள இருக்கக்கூடாது. அந்த சாப கட்டுகளை விட்டு நீங்கள் வெளியே வந்து தான் ஆக வேண்டும், அதை ஜெயித்து தான் ஆக வேண்டும். உங்க அம்மா மேல இருக்கிற சாபம் உங்களை தொடக்கூடாது, உங்க பாட்டி மேல இருக்கிற சாபம் உங்களை தொடக்கூடாது, உங்க அப்பா மேல இருக்கிற சாபம் உங்களை கண்டிப்பா தொடக்கூடாது.